இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இன்னைக்கு ரெண்டாவது ஓடிஐ மேட்ச் நடக்க போகுது. இந்த மேட்ச்ல இந்தியா கண்டிப்பா ஜெயிக்க போறது இல்ல. நடக்க போற மூணு ஓடிஐ மேட்ச்ல முதல் மேட்ச் நடந்து முடிஞ்சிச்சு. அடுத்தது இன்னும் ரெண்டு ஓடிஐ மேட்ச் இருக்கு. இந்த ரெண்டு ஓடிஐ மேட்ச்லயும் இந்தியா தோக்க தான் போறாங்க. ஏன்னா ஆஸ்திரேலியா பயங்கரமா இருக்காங்க. ஆஸ்திரேலியாவை இந்தியாவில ஜெயிக்கவே முடியாது. இந்தியா இது வரைக்கும் சின்ன நாடுகள்கிட்ட ஈஸியா அடிச்சு ஜெயிச்சுட்டு வந்தாங்க. ஆனா இந்தியா இப்போ ஆஸ்திரேலியா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த டீம் கிட்ட மோதுறாங்க. அதுல முதல் மேட்ச்லயே இந்தியாவோட லட்சணம் என்னங்கிறது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. முதல் மேட்சை விட இந்த மேட்ச்ல இந்தியா ரொம்ப ரொம்ப கேவலமா தோக்க போறாங்க. இதோட இந்தியாவோட கெரியரே முடிவுக்கு வரப்போகுது. சொல்ல போனா இந்த ஓடிஐ சீரீஸுக்கு அப்புறம் நிறைய இந்தியாவுடைய முக்கியமான வீரர்கள்னு சொல்லக்கூடிய நம்பிக்கை வீரர்கள் எல்லாருமே ஓய்வை அளிக்க போறாங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய கெரியரை காலி பண்ண போற ஒரு முக்கியமான மேட்சா இந்த ஓடிஐ மேட்ச் இருக்க போகுது அப்படின்னு பாகிஸ்தான் முக்கிய முன்னாள் Cricket வீரரான ஷோயிப் அக்தர் அவர்கள் ஒரு முக்கியமான பேட்டியை அளிச்சிருக்காரு. இந்த பேட்டி இப்போ இணையத்துல அதிவேகமா பரவிட்டு இருக்கு. ரெண்டாவது ஓடிஐ மேட்ச் இன்னும் கொஞ்ச நேரத்துல இப்போ ஆரம்பிக்க போகுது. இந்த மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஷோயிப் அக்தர் இந்த மேட்ச் குறித்தும் இந்தியாவுடைய அவல நிலை இதுதான் அப்படின்னு அவர் வெளியிட்டிருக்க கருத்துக்களும் இந்திய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. சொல்ல போனா ஷோயிப் அக்தர் பேசுற பேச்சை பார்த்தா கண்டிப்பா இந்தியா மீண்டு எழுந்து வரணும், எழுந்து வந்து இந்த ஆஸ்திரேலியாவுக்கு சரியான பதிலடியை கொடுத்தே ஆகணும். ஏன்னா ஷோயிப் அக்தரை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானால இந்தியாவை வீழ்த்த முடியல. ஆனா இப்போ ஆஸ்திரேலியா இந்தியாவை முதல் மேட்ச்ல வீழ்த்திட்டாங்க. அதனால ஆஸ்திரேலியாவுக்கு சப்போர்ட் பண்ணி மறைமுகமா ஆஸ்திரேலியாவை அவங்க பக்கம் இழுத்து அவங்க மூலியமா இந்தியாவுக்கு ஒரு தோல்வியை கொடுக்கணும், அதுக்கு பின்னாடி இருந்தது பாகிஸ்தான் தான் அப்படின்னு அவங்களுடைய பெயரை அதுல பொறிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ பாகிஸ்தான் முடிவு பண்ணியிருக்கு. ஆனா இந்தியா வீழ்றதுக்கு இந்தியா ஒன்றும் அவ்வளவு சாதாரண நாடு கிடையாதுப்பா. சோ ஏதோ முதல் மேட்ச் கொஞ்சம் அலட்சியத்தினால இந்தியா தோத்து போயிருக்கலாம். ஆனா இந்த மேட்ச்ல கண்டிப்பா ஷோயிப் அக்தர் பேசின பேச்சுக்கு இந்திய வீரர்கள் அதுக்கு சரியான பதிலடி கொடுக்க போற நேரம் இதுதான். எப்படியும் இன்னைய மேட்ச்ல இந்தியா போன மேட்ச்ல விளையாட மாதிரி இல்லாம ஒரு அதிரடியான மேட்சா இந்த மேட்சா விளையாட போறாங்க. அப்படி விளையாண்டு ஷோயிப் அக்தர் பேசின எல்லா பேச்சுக்குமே பதிலடி கொடுக்குற மாதிரி இந்த மேட்சை இந்தியா ஜெயிச்சு ஆஸ்திரேலியா மூஞ்சில மட்டும் இல்லாம அந்த பாகிஸ்தான் வீரர்கள் மூஞ்சிலையும் கரிய பூசினா ரொம்பவுமே நல்லா இருக்கும். ஆனா இப்போ பாகிஸ்தான் வீரர்கள் பேசின பேச்சுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி முதல் மேட்ச்ல ஆஸ்திரேலியா கிட்ட கவிழ்ந்ததுக்கான தக்க பதிலடி கொடுக்குற மாதிரி இந்த ஓடிஐ மேட்ச்ல இந்தியா ஜெயிக்குமா இல்ல என்ன பண்ண போகுது, யார் ஜெயிக்க போறா, உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.